இது ஒரு அற்புதமான ஒரு ஏரிங்க. ஒரு கிராமத்தில் உள்ள ஒரு ஏரி, விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் உள்ள ஒரு ஏரி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திடீர்னால யாரோ ஒருத்தர் அவங்க தேவைக்காக விவசாய நிலத்துக்கு தேவையான மண்ணை எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. மண்ணை வந்து எடுத்ததுனால இந்த இடம் இப்போ பள்ளமாக இருக்குது. இந்த ஏரி வந்து பள்ளம் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல அவங்களுக்கு தேவையான மண்ணை எடுத்ததுனால இப்போ இந்த இடத்துல பள்ளமாக இருக்குது. மழை பெஞ்சதுன்னா இந்த இடத்துல கூடுதலாக ஒரு பத்தாயிரம் லிட்டர் தண்ணி இதில் தேங்கும். பத்தாயிரம் லிட்டர் தண்ணி தேங்கும். காரணம் இந்த இடத்துல பள்ளம் எடுத்ததுனால. அப்போ இந்த ஏரியாவே நம்ம ஒரு பள்ளமாக்குனாக்கா எத்தனை லட்சம் லிட்டர் நம்ம தண்ணியை தேக்க முடியும் நினச்சி பாருங்கள். அதை நம்ம செய்ய மாட்டேன்றோம். ஆனால் இந்த இந்த ஏரியா பள்ளமாக்கணுங்கிறக்காக இவங்க இதை நோண்டலை. அவங்க தேவைக்கு மண் எடுத்தாங்க. மண் எடுத்ததுனாலே இந்த இடத்துல இப்போ ஒரு பத்தாயிரம் லிட்டர் தண்ணி தேங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி தான் வந்து இந்த இப்போ ஏரியெல்லாம் எப்படி பள்ளமாகுது அப்படின்னா அவங்கவுங்க தேவைக்கு மண் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதனால தான் இது பள்ளமாகுது. பள்ளமாகி ஏ ஏரியில் கொஞ்சமாச்சும் தண்ணி தேங்குது. ஒரு அரசாங்கமே அதை முயற்சி எடுத்து இது ஏரியை ஆழப்படுத்த வேண்டும் என்று நினைக்க நினைக்க நினைக்கவில்லை. மக்கள் தேவைக்கு மண் எடுக்கிறாங்க. இது ஆழமாகி கொண்டே போகிறது. அதற்கு வருடங்கள் பல நூறு ஆண்டு காலம்.